நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யாக்கோபு 2:14-17 முடிய. என் சகோதர சகோதரிகளே, தம்மிடம் நம்பிக்கை உண்டு என சொல்லும் ஒருவர் அதை செயல்களிலே காட்டாவிட்டால் அதனால் பயன் என்ன? அந்த நம்பிக்கை அவரை மீட்க முடியுமா? ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி போதிய உடையும் அன்றாட உணவும் இல்லாதிருக்கும்போது அவர்கள் உடலுக்கு தேவையானவை எவற்றையும் கொடாமல் உங்களுள் ஒருவர் அவர்களை பார்த்து, நலமே, சென்று வாருங்கள், குளிர் காய்ந்து கொள்ளுங்கள், பசியாற்றிக் கொள்ளுங்கள் என்பார் என்றால் அதனால் பயன் என்ன? அதைப் போலவே நம்பிக்கையும் செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாயிருக்கும். சிந்தனை: செயல்களில் வெளிப்படும் நம்பிக்கை. ஆம், இக்கருத்தை தான் இப்பகுதியில் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார் யாக்கோபு. செயலற்ற நம்பிக்கை பயனற்றது என்பது இவரது போதனையின் மையமாகும். வெறும் அலங்கார வார்த்தையால் தேவையில் இருப்போருக்கு ஆறுதல் கூறுவது நமது கிறிஸ்துவ நம்பிக்கையின் வெளிப்பாடு அன்று. மாறாக அடுத்தவரின் குறைகளை நீக்க நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய முற்பட வேண்டும். அதுவே நமது கிறிஸ்தவ வாழ்க்கையின் நம்பிக்கையாகும். எனவே நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்வோம். நம் ஆண்டவரில் அகமகிழ்வோம். அவரது அன்பை நாம் அனைவரோடும் பகிர்ந்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.